அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளை மறுநாள் தொடங்கக்கூடிய மார்கழி முதல் நாள்ல இருந்து அந்த மாதம் முழுவதும் நாம் செய்யக்கூடாத முக்கியமான ஐந்து தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஒவ்வொரு மாதத்திலையும் இரண்டு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்கும். ஆனா இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரை முப்பது நாட்களுமே இறை வழிபாட்டுக்கு உரிய நாட்களாக கருதப்படுது. அதனால இந்தந்த விஷயங்களை செய்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற அப்படிங்கிறத சொல்ற மாதிரி இந்த விஷயங்களை நம்ம தவிர்ப்பதும் நம்ம குடும்பத்திற்கு நல்லது அப்படிங்கிற சில சாஸ்திரங்கள் இருக்குது. நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்கு. அதை வந்து யாரும் வேணும்னு செய்ய மாட்டாங்க. தெரியாம அந்த மாதத்துல அந்த தவறுகள் செய்யும் போது அது நமக்கு மறைமுகமாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதே போல் நாம் இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன் இந்த மாதத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த ஒரு நாள்ல நம்மளுக்கு வந்து பகல் இரவு பொழுது, பிரம்ம முகூர்த்த பொழுது, அத மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த வேலை. நம்ம மனிதர்களே பிரம்ம முகூர்த்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவோம். ஏன்னா அந்த நேரத்துல நம்ம என்ன வழிபட்டாலும் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதே தேவர்களும் அந்த நேரத்துல இறைவனை வழிபடுறாங்க அப்படின்னா அது எவ்வளவு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. அதனாலதான் இந்த மாதத்துல சில விஷயங்களை செய்தா நம்முடைய குடும்பம் முன்னேற்றம் அடையும். சில தவறுகளை நாம் செய்யும் போது அது நமக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதாலதான் இதை வந்து நான் தனி தொகுப்பா உங்களுக்கு வந்து ஒரு பதிவா தரேன். இப்ப வாங்க என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம் நம்ம தவிர்க்க வேண்டியது, எந்த சுப நிகழ்ச்சிகளும் இந்த மார்கழி மாசத்துல செய்ய மாட்டாங்கங்க. அது திருமணமாகட்டும் அல்லது நிச்சயதார்த்தம், மஞ்சள் நீர், அதெல்லாம் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த சூழல் அப்படிங்கிறது மனிதருடைய உடலுக்கும் மனதிற்கும் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துமா. அதனாலதான் வந்து உழவர்கள் கூட இந்த மார்கழி மாதத்துல விதை வந்து விதைக்க மாட்டாங்க. அப்படி விதை விதைச்சானா அது வந்து நல்லா வளராது, அது எல்லாமே வந்து நஷ்டத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறதால அவங்க விதையை கூட விதைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டு பேர் சேர்ந்து தொடங்கக்கூடிய ஒரு புது வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்துல ஆரம்பிப்பது சரி கிடையாது. இந்த மாதத்துல கருத்தரிக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை நல்லபடியாக வளர்வதற்கான சூழலும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மாதத்துல பொதுவாகவே சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து தவிர்க்கப்படுது. எந்த மண்டபத்திலையும் பார்த்தீங்கன்னா நீங்க எந்த சுப நிகழ்ச்சிகளும் நடக்கவே நடக்காது இந்த மார்கழி மாசத்துல. ஆடி மாசம் எப்படியோ அதே மாதிரி தான் மார்கழி மாசத்தையும் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு விலக்கா வச்சிருக்கிறோம். அத மாதிரி வீடு மாத்திட்டு போறது, அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி அல்லது வாடகை வீடாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, வீடு மாத்துவது இந்த மார்கழி மாசத்துல செய்யக்கூடாதுங்க. அதை மாதிரி பாலு கூட காய்ச்ச மாட்டாங்க.
இன்னும் சில பேர் பத்திரப்பதிவுலாம் இந்த மாசத்துல செய்யலாமா அப்படின்னு கேட்டால், புது இடம் வாங்கி அதை வந்து லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனும் இந்த மாசத்துல செய்வது கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இப்போ வந்து நிறைய பேர் எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்கள் வீடை மாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா வேற வழி இல்லை, செய்யக்கூடாது, ஆனால் செய்து ஆக வேண்டிய சூழல்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா வேற வழி இல்லை, கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம வீடு மாற்றிக்கலாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம தவிர்க்க வேண்டியது, இந்த மாதம் முழுவதும் நம்ம தூங்குவது, அதாவது சூரிய உதயத்திற்கு பின்பு தூங்குவது அப்படிங்கிறது தவறாக கருதப்படுது. இந்த மாசம் ஏன் நம்ம காலையில கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, காற்றில் இருக்கக்கூடிய அந்த பிராணவாயு ரொம்ப அதிகமாக இருக்குமா. ஏன்னா ஓசோன் படலம் அப்படிங்கிறது நம்மளுடைய பூமிக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கும் அப்படிங்கிறதால நம்ம அந்த காலங்காத்தால எழுந்திருக்கும் போது நம்மளுடைய மனது வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த புத்துணர்ச்சியோடு நம்ம காற்றை சுவாசிக்கும் போது நம்ம ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப வழி வகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் காலையில எழுந்திருச்சு பெண்கள் கோலம் போடுங்க, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பாட்டு அது மாதிரி பஜனைகள்ல பங்கு கொள்றது, இத மாதிரியான விஷயங்கள்லாம் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பர்டிகுலர் சீசன்ல வந்து நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள், சுவாச கோளாறு, ஆஸ்துமா இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க, அத மாதிரி இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்க துளசி சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனாலதான் நீங்க மார்கழி மாதம் நீங்க சிவபெருமான் ஆலயத்திற்கோ பெருமாள் ஆலயத்திற்கோ சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு தாத்பரிய கருத்து வந்து பின்னாடி இருக்குது. ஸோ வந்து நம்ம தூங்குவதை ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த மாதத்துல நம்ம சூரிய உதயத்திற்கு பின்பு செய்வது தவறு. மூன்றாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல அந்த வெடியற் காலையில தான் கோலம் போடணும். பட் ஆனால் நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில எழுந்திரிச்சதும் எங்களுக்கு வேலை நிறையா இருக்கும், அப்போ வந்து எங்களால் பெரிய கோலம்லாம் போட முடியாது, கலர்லாம் அடிக்க முடியாது, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும், வீட்டுக்கார ஆஃபீஸ்க்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டுடுறாங்க. அப்படி நம்ம செய்யறதால ஏதாவது ஒரு விதத்துலையாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். நிச்சயமாக எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இருக்காதுங்க. ஏன்னா காலையில அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நம்ம கோலம் போடுறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாம அப்பதான் வந்து நமக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து நிறையவே இருக்கும். இப்போ இரவு நேரங்களில் நீங்கள் கோலம் போடும்போது எந்த சின்ன எறும்பு பூச்சிகள் ஏதாவது வந்து அந்த கோலத்தை சாப்பிடும்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிடாதுங்க. நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய அந்த பர்பஸ் அப்படிங்கிறது நமக்கு ஃபுல்ஃபில் எந்த பர்பஸும் ஃபுல்ஃபில் ஆகவே ஆகாது. அதனால நீங்க சின்ன கோலம் போட்டா கூட காலை நேரத்துல போடுவது தாங்க நல்லது. ஸோ இதையும் நீங்க கவனிச்சுக்கோங்க. நான்காவது முக்கியமான தவறு, இந்த மார்கழி மாசத்துல அசைவம் சாப்பிடாம இருக்கணும். ஆனா நிறைய பேர் அசைவம் சாப்பிட்றாங்க, பட் அதை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை வந்து ஒரு தவறு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இறை மாதம், தேவர் மாதம் அப்படின்னு சொல்றதால இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலை நேரமும் பிரம்ம முகூர்த்தமும் ஒவ்வொரு மாலை நேரமும் வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான நேரங்கள். அத மாதிரி நேரங்கள்ல நம்ம சில நாள்ல பூஜைகள் செய்வோம். அப்படி பூஜைகள் செய்யும் போது அன்னைக்கு நம்ம அசைவம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அந்த பூஜைக்கான முழு பலன் வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்முடைய மனது சுத்தம், உடல் சுத்தம் ரெண்டுமே வேணும். புலால் உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அது வந்து அந்த டைஜஸ்டட் உணவு நம்ம உடம்புல இருக்கும்போது அதோடயே நம்ம பூஜைகள் பண்ணும்போது அந்த பூஜைக்கான முழு பலன் நமக்கு கிடைக்காது. அதனால கூடுமான வரை நீங்க அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது தாங்க நல்லது. ஐந்தாவது முக்கியமான விஷயம், நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி திருமணம் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த மொட்டை அடிப்பது, காது குத்துவது அந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம இந்த மாதத்துல செய்வதை நம்ம தவிர்க்கணுங்க. அந்த மாதிரி புது வண்டி வாங்கி அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, லேண்ட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, அதெல்லாமும் நம்ம இந்த மாதத்துல தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்த பார்த்து பேச்சுவார்த்தை தான் நடத்த போறோம், ரிஜிஸ்டர்லாம் பண்ண போகல அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை முதல் கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நீங்க நடத்தலாம். அந்த இடத்துக்கான விலையை சொல்லி அதை வந்து கொஞ்சம் குறைக்க சொல்லி நம்ம பார்கெயின் பண்றது அதெல்லாம் நம்ம பண்ணலாம். அத மாதிரி திருமணத்துக்கான ஜாதகம் வந்து நம்ம ஒருத்தவங்க கிட்ட கொடுப்போம், இல்லை பதிய போவோம், அதை மாதிரியான விஷயங்களை பண்ணலாமே தவிர முக்கியமா அந்த நிச்சயதார்த்தம், ஒப்புத்தாம்பலம் மாத்துறது அத மாதிரியான விஷயங்கள் தான் இந்த மார்கழி மாசத்துல செய்யக்கூடாது. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.